வணக்கம். இன்றைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா NewHolland கம்பெனி தயாரிப்பு டபுள் ஃபைவ் ஒன் ஜீரோங்கிற ஒரு ஃபோர் வீல் டிராக்டர் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த டிராக்டரோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்பு நம்மளோட சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி இது. இந்த வண்டியோட ஓனர்களின் எண்ணிக்கை இரண்டு. இந்த டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது மணி நேரம் தான் ஓடி இருக்கிற வண்டி இது. டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு பேக் டயர் வந்து ஒரு அறுபது சதவீதம் உள்ளது. ஃப்ரண்ட் டயர் பொறுத்தளவுக்கு சமீபத்தில் தான் மாற்றிருக்கிறாங்க. ஒரு டயர் மாற்றி ஒரு முந்நூறு ஹவர் தான் ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதத்து பக்கமாக இருக்குது ஃப்ரண்ட் டயரு. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கீர் மற்றும் க்ரௌன் போன்றவை தெளிவாக இருக்குன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரோட பவர் பொறுத்தளவுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இது. இந்த டிராக்டரோட ஆப்ஷன் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபோர் வீல் டிரைவ் டிராக்டர். வண்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் உள்ளது, ஆயில் பிரேக் இருக்குது, டியூவல் கிளச் இருக்குது, வாழைக்காட்டை ஓட்ட பயன்படும் க்ரீப்பர் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது ஸ்பெஷல் க்ரீப்பர் உள்ள வண்டி இது. ஷட்டில் ஷிஃப்ட் கீர் ஆப்ஷன் உள்ள வண்டி இது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வாழைக்காடு ஓட்டணும்னா ஃப்ரண்ட் ஹெவி பம்பர் வேணும். பம்பர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஹெவி பம்பர் சாஃப்ட்டுன்னு வைங்களேன். ஃப்ரண்ட் பம்பர் எல்லாமே சாஃப்ட் டைப்பு. பிளா பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா வாழைக்காட்டு ஓட்டுறது தகுந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் போட்டிருக்காங்க. டாப்பும் ஹெவியாக போட்டு வச்சுருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் மூணுமே இருக்குது. இந்த வண்டியோட டாக்குமெண்ட்ஸ் பொறுத்தளவுக்கு ஆர்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸும் கரண்ட்டில் இருக்குது. அதனால் உங்கள் நேமுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது இன்சூரன்ஸ் நீங்கள் போட தேவையில்லை. இந்த NewHolland double five one zero வண்டியை பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் டபுள் ஃபைவ் ஒன் zero அதாவது ஃபுல் ஆப்ஷன் வண்டியோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா
எட்டு லட்சத்தி எண்பதாயிரரூவா கேட்குறாங்க. இந்த விலை ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் போய் கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கிக்கலாம்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸே எண்பத்தாயிரரூவாக்கு செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஹெவி பம்பரு, டாப்பு, பிளாட்ஃபார்ம் எல்லாம் சேர்த்து.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.